காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வாக்குச்சாவடி மையம் இடமாற்றம், புதிய வாக்குச்சாவடிகள் அமைத்தல் உள்ளிட்ட பணிகளுக்கான முன்னேற்பாடு கூட்டம் மற்றும் வரைவு வாக்குச்சாவடி பட்டியலை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி வெளியிட அனைத்து கட்சி பிரமுகர்களும் பெற்றுக்கொண்டனர். தமிழக தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தலின் பேரில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள வாக்குச்சாவடி மையங்கள் இடமாற்றம், பெயர் மாற்றம், புதிய வாக்குச்சாவடிகள் அமைத்தல் குறித்தான அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரமுகர்களுக்கான முன்னேற்பாடு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி தலைமையில் இன்று நடைபெற்றது. இதில் திமுக, அதிமுக, தேமுதிக, பாஜக, பகுஜன் சமாஜ் கட்சி உள்ளிட்ட அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரமுகர்கள் பங்கேற்றனர். இதில் பேசிய மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி, வாக்குச்சாவடி மையங்களில் அனைத்து அடிப்படை வசதிகளும் உள்ளதா, கட்டிட உறுதித்தன்மை உள்ளிட்டவை குறித்து தகவல் தெரிவிக்க வேண்டும். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 1398 வாக்குச்சாவடி மையங்களில் ஏதேனும் பழுதடைந்த வாக்குச்சாவடிகள் இருந்தால் அதை அருகில் உள்ள இடத்திற்கு இடம் மாற்றும் வகையில் பரிந்துரைக்க வேண்டும். நகர்ப்புறம் மற்றும் ஊரக பகுதிகளில் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் 1500க்கும் மேற்பட்ட வாக்காளர்களை கொண்டுள்ள இடத்தை இரண்டு பாகங்களாக பிரித்து இரு பாலர்களுக்கான வாக்குச்சாவடிகளாக மாற்றும் உறுதியை செய்ய வேண்டும் எனவும், மேலும் தங்களது கோரிக்கைகளை வரும் 13ஆம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து வரைவு வாக்குச்சாவடி பட்டியலினை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி வெளியிட வருவாய் கோட்டாட்சியர்கள் சரவணகண்ணன், வெங்கடேசன் ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். இதன்பின் தொடர்ந்து அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரமுகர்கள், திமுக மாநகர செயலாளர் CKV Tamilselvan, Jeganathan, Congress கட்சியை சேர்ந்த லோகநாதன், யூதா என்கின்ற அதிமுகவை சேர்ந்த பகுதி செயலாளர் பாலாஜி, ஒன்றிய செயலாளர் தும்பவனம் ஜீவானந்தம், காஞ்சிபுரம் தேமுதிக மாவட்ட பொருளாளர் லட்சுமணன், வாலாஜாபாத் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் ராமலிங்கம், காஞ்சிபுரம் மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிம்பு, காஞ்சிபுரம் மாநகராட்சி நிர்வாகி கமலநாதன், காஞ்சிபுரம் தெற்கு பகுதி அவைத்தலைவர் மணிவண்ணன், காஞ்சிபுரம் தெற்கு பகுதி பூபதி, பிஜேபி ரயில்வே வெங்கடேசன் வரைவு வாக்குச்சாவடி பட்டியலை பெற்றுக்கொண்டனர். இந்நிகழ்வில் மாவட்டம் ஆட்சித்தலைவர், நேர்முக உதவியாளர், தேர்தல் மற்றும் வட்டாட்சியர்கள், தேர்தல் பிரிவு அலுவலர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.